பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 12. இவராலன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை. ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரை அன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உன்னத வல்லமையினால் எங்களை நிரப்பி உயிரோட்டமுள்ள உமது வார்த்தைகளை கொடுத்து உயிருள்ள பிள்ளைகளாய் வாழ எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நேற்றைய பொழுதும் ஆண்டவரே எங்களை கண்மணி போல் பாதுகாத்து இருந்திருக்கின்றீர். இரவு பொழுதிலே எங்களை அரவணைத்து உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களோடு கூட நடந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய தாய் தந்தையரை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குழந்தைகளை ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தி அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றியிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வயது முதிர்ந்த நிலைமையிலே வீட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய தாத்தா பாட்டிகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்த நல்ல காரியங்களை நினைத்து ஒவ்வொரு நாளும் அவர்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுதும் அவர்களுடைய ஜெப குரலை கேட்டு நிறைவான ஆசீர்வாதத்தோடு வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அன்பு இயேசுவே, இந்த நாளிலே அதிகாலையிலே உமது பிள்ளைகள் நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உம்மை நாடி வந்திருக்கின்றோம். விசுவாசத்தோடு என் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நீர் மட்டுமே பெரியவராய் இருக்கின்றீர், உன்னதராய் இருக்கின்றீர், பரிசுத்தராய் இருக்கின்றீர், அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருக்கின்றீர். இந்த உலகம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தின் மீது அன்பு கொண்டு உமது பிள்ளைகளாகிய எங்களை அரவணைத்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்துகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இதோ தகுதி அற்றவர்களாய் உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் ஆண்டவரே.
பாவத்திற்கு மேல் பாவம் செய்து குற்றங்களுக்கு மேல் குற்றம் புரிந்து எங்களையே நாங்கள் அழித்திருக்கின்றோம். எங்கள் மீது மனம் இறங்குவீராக. எங்களை நீர் நிறைவாய் ஆசீர்வதித்து எங்களுடைய குற்ற பழிகளை எடுத்து மாற்றி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நாங்கள் நடக்கவும் ஆண்டவரே செய்த பாவங்களுக்காக நாங்கள் இந்த தவசு காலத்திலே உமது பாதம் தேடி வந்து உபவாசம் இருந்து ஜெபித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து எங்களுடைய பாவ கறைகள் அனைத்தையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் துவைத்து எடுத்து நாங்கள் பரிசுத்த தன்மையோடு வாழக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மால் மட்டுமே எங்களுக்கு மீட்பு உண்டு. இந்த உலகத்திலே விண்ணகத்தின் கீழ் மண்ணகத்திற்கு மேலே இயேசு என்கின்ற ஒரே ஒரு நாமத்தை தவிர எந்த ஒரு நாமமும் கொடுக்கப்படவில்லை. இயேசு என்கின்ற பெயர் மட்டுமே எங்களுக்கு மீட்பை தரும். இயேசு என்கின்ற பெயர் மட்டுமே எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இயேசு என்று சொல்லக்கூடிய அந்த நாமம் மட்டுமே எங்களோடு தங்கி இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் அது கல்வாரி பாதத்தை தேடி வந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் தான் கூட இருக்கின்றார், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவருடைய ஆற்றல் மட்டும் எனக்கு போதும், பாவ மன்னிப்பு நிச்சயத்தோடு நான் பரிசுத்த வாழ்க்கை வாழ இந்த நாளே முடிவு எடுத்து என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நான் விலக்கி தூயதொரு வாழ்க்கை வாழ்வேன் என்று சொல்லி உம்மிடம் அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. அவருடைய குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் வருவனவாக. ஆண்டவரே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சாபம் வருகிறது என்றால் அது அவன் செய்யக்கூடிய பாவத்தின் நிமித்தம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இழப்பு வருகிறது என்றால் அவன் செய்யக்கூடிய குற்றங்களின் நிமித்தம். ஒரு குடும்பத்தை ஒரு சூழ்ந்து பல தடைகளும் கடன் பிரச்சனைகளும் இருக்கிறது என்றால் அது அவனுடைய விசுவாச குறைவு என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இந்த நாளிலே குறைகள் எல்லாவற்றையும் நிறைவாக மாற்றி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது கல்வாரி இரத்தத்தினால் கழுவி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வல்லமையோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிகாலையிலே தேடி வந்து உம்மை நோக்கி கூக்குரல் இட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய கூக்குரலையும் கேட்பீராக. அவர்களுடைய ஒவ்வொருவருடைய குரலையும் கேட்டு இந்த நாளிலே நிறைவாய் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவர் இந்த நாளில் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், நான் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றேன், தொடர்ந்து இந்த வழிபாட்டில் பங்கு கொண்டு கொண்டு இருக்கின்றேன், ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய குரலை கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன், விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபமாலை சொல்லுகின்றேன், இறை வார்த்தையை வாசிக்கின்றேன், ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு கடந்து சென்று விசுவாசத்தோடு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் நான் பெற்றுக் கொள்கிறேன் என்று ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்பட வேண்டும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் வர வேண்டும் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளிலே நிறைவான ஆசீர்வாதத்தோடு என் ஆண்டவர் எனக்கு அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி இந்த நாளை ஆரம்பிக்க கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்று அநேக மக்கள் குறி கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள், ஜாதகம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், பில்லி சூனியங்களுக்கு துணை போய்கொண்டு இருக்கிறார்கள், மற்றவருடைய குடும்பங்களுக்கு எதிராக மந்திர தந்திரங்களை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் ஜெபிக்க கூடியவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டில் எந்த ஒரு தீமையும் அணுகாது என்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். சங்கீதம் 91வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி. ஆம் தகப்பனே, வாதை என்று சொல்லக்கூடிய சாத்தானுடைய வல்லமை எந்த ஒரு பிள்ளைகளுடைய கூடாரத்தையும் அணுகாதபடி இந்த நாளிலே நீர் வல்லமையோடு இறங்கி வந்து பிள்ளைகளை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்து சாத்தானுடைய கட்டுகள் அனைத்தையும் அறுத்து எறிந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லா குடும்பத்தின் மீதும் அது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. சிலுவையின் வழியாக மட்டுமே மீட்பு உண்டு என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் யாருமே கைவிடப்பட்டு விடக் கூடாது. எந்த ஒரு ஆத்துமாவும் தன்னுடைய ஆத்துமாவை இழந்து போய்விடக் கூடாது. எந்த ஒரு மனிதரும் தீமை செய்து கலகங்களை உண்டாக்கி தன்னையே இழந்து போய்விடக் கூடாது என்று சொல்லி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே நம்பி உம்மை மட்டுமே இறுக பற்றி கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய எல்லாருடைய குரல்களையும் கேட்டு ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மனவேதனையோடும் கஷ்டங்களும் படுக்கை படுக்கையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுய நினைவை இழந்து தவிக்கக்கூடிய அநேக பேர் படுக்கையில் இருப்பதை உணர்கிறேன் அப்பா. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கி ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய பங்கில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய ஊரில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இரக்கத்தின் அன்னையே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்களும் திருக்குடும்பமாய் இருக்க திருக்குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை உமது மகனிடம் பரிந்து பேசி பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.